கன்னிராஜபுரம் ஊராட்சியில அம்மன் நகருங்கிற பதிவு பகுதியில ஐம்பது அறுபது வருஷமா நாங்க இந்த ரோட்ல தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம். Dina Thagaval செய்திகள். கிராம மக்களின் அன்றாட அத்தியாவசியமாக பயன்பட்ட சாலையை ஜேசிபி கொண்டு சிதைத்து பள்ளம் தோண்டியதால் அதிர்ச்சியடைந்த கிராம மக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தாலுகாவுக்கு உட்பட்ட கன்னிராஜபுரம் ஊராட்சிக்கு உட்பட்டது அம்மன் நகர் கிராமம். இந்த கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இந்த வழியாக சுயம்புலிங்க சுவாமி கோவிலுக்கு செல்லும் பக்தர்களும் இந்த பாதையை பயன்படுத்தி வந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் இந்த பகுதியில் குடியிருக்கும் பொதுமக்கள் பல காலங்களாக தங்களது போக்குவரத்திற்காக பயன்படுத்திய சாலையை தற்போது தனிநபர் ஒருவர் ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு சிதைத்து பள்ளம் தோண்டி பாதையை அடைத்ததால் அந்த பகுதி பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனையடுத்து பிரச்சனைக்குரிய அந்த இடத்திற்கு வந்த பொதுமக்கள் பாதையை மண்வெட்டி கொண்டு சரி செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்காக கன்னிராஜபுரம் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து அந்த பகுதி மக்கள் கூறும்போது, தாங்கள் முன்னோர்கள் முதல் தற்போது வரை கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பாதையை பயன்படுத்தி வந்ததாகவும், கிராமத்தில் நடக்கும் சுக துக்க நிகழ்ச்சிகளுக்கு மற்றும் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு செல்லுவதற்கும் பள்ளி குழந்தைகள் தங்களின் பள்ளிகளுக்கு செல்வதற்கும் பயன்படுத்தி வந்த பாதையை எவ்வித முன் அறிவிப்பும் இன்றி தனிநபர் ஒருவர் ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு திடீரென பாதையின் குறுக்கே பள்ளம் தோண்டி பாதையை அடைத்தது. இந்த சம்பவத்தால் அதிர்ச்சி அடைந்தோம் என தெரிவித்துள்ளனர். திடீரென பாதையை அடைக்க வேண்டிய காரணம் என்னவென்று தெரியவில்லை. ஆகவே பல காலங்களாக தாங்கள் பயன்படுத்தி வந்த பாதையை உரிய விசாரணை நடத்தி தங்களுக்கு நீதி கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
கன்னிராஜபுரம் ஊராட்சியில அம்மன் நகருங்கிற பதிவு பகுதியில ஐம்பது அறுபது வருஷமா நாங்க இந்த ரோட்ல தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப வந்து ஒரு தனிநபரா ஒருத்தர் வந்து ஜேசிபி வச்சு மூணு இடத்துல தோண்டி போட்டாரு. ஒரு அவசரம்னாலும் ஏதோ ஒரு இதுனாலும் எங்களால இந்த ரோட்டை இந்த ரோடு தான் நாங்க எப்பவுமே ஐம்பது வருஷமா நாங்க இந்த ரோட்டை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இல்லைன்னா எங்களுக்கு அந்த ஐம்பது அறுபது குடும்பமும் வீட்டுக்குள்ள தான் இருக்கணும். அதனால இந்த ரோடு எங்களுக்கு வேணும். நீங்க தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இந்த ரோ- பாதையை வாங்கித்தாங்க.
நாங்கள் ரொம்ப காலமாக கன்னிராசனம் கிராமத்தில் இந்த ப- பாதையில தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லது கெட்டது எதாக இருந்தாலுமே எங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி ஆஸ்பத்திரி எல்லாத்துக்குமே சுடுகாடு பாதை எல்லாமே எங்களுக்கு இதுதான். திடீர்னு வந்து பாதையை தோண்டி போட்டுட்டு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தனி நபர் வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து தரணும்.